எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லோருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த புது வருடத்தை நம்ம ஒரு இனிப்போட வரவேற்கலாம் வாங்க. இந்த புது வருடத்துல சாமி கும்பிடுறதுக்குரிய ஒரு நைவேத்திய பிரசாதம் தாங்க உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போறேன். பாருங்க, கூடாரவல்லி அன்னைக்கு மார்கழி 27 ஆண்டாள் வந்து பெருமாளுக்கு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு நைவேத்திய பிரசாதம் தாங்க அது. அது என்ன அப்படின்னா அக்கார வடிசலுங்க. அந்த அக்கார வடிசல் பிரசாதத்தை நான் உங்களுக்கு ஈஸியா சிம்பிளா வீட்டுல செஞ்சு காமிக்கிறேன். நான் எப்படி செய்யறேன்னு பாருங்க. இந்த அக்கார வடிசல் பிரசாதத்துக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து வச்சிருக்கிறேங்க. நார்மலான பச்சரிசிங்க. அந்த அரிசியோடைய அளவுகள் வந்து 100 கிராமுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்து வச்சிருக்கிறேங்க. ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூங்க, 6 ஏலக்காய், 15 பீஸ் முந்திரி. நம்ம அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்புல வெல்லம் வந்துங்க உடைச்சு குவிச்சு அளந்து 2 கப்பு வச்சிருக்கிறேங்க. நம்ம அரிசி எடுத்த கப்புலயே 3 கப்பு நெய்யுங்க. 1 லிட்டர் பால் வாங்கி காய்ச்சி வச்சிருக்கிறேங்க. முதல்ல என்ன செய்யறோம் அப்படின்னாங்க, ஒரு தவா ஒண்ணு அடுப்புல வச்சுக்கோங்க. வச்சுட்டுங்க பாசி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசியும் பாசி பருப்பும் ட்ரையா வறுத்து எடுத்துக்கலாங்க. எதுக்கு பருப்பு வறுக்கிறதுனா, இந்த மாதிரி வறுத்து செய்யும் போதுதாங்க மணமா இருக்கும், டேஸ்டும் வருங்க. அதுக்குதான் பருப்பு வறுக்கிறது. அதே மாதிரிங்க அரிசி கூட வெறும் அரிசி போட்டு ஒரு பொங்கல் செய்ய மாட்டாங்க. ஒரு பொங்கல் ஆகட்டும், ஒரு பிரசாதம் சாமிக்கு செய்யும் போது கூட கொஞ்சம் பருப்பு சேர்த்து தாங்க செய்வாங்க. அதுக்குதான் இந்த மாதிரி பருப்பு சேர்த்து செய்யறது. ரொம்ப பொன்னிறமா வறுக்கணுங்கிறது இல்லைங்க, லேசா வறுத்தா போதும். அரிசியும் பருப்பையும் போட்டு நீங்க ஒட்டுக்காவே வறுத்துக்கலாம். அடுப்ப மீடியத்துல வச்சுக்கோங்க. மீடியத்துல வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வருங்க. 2 நிமிஷம் வறுத்தாச்சுங்க. இப்ப நம்ம இந்த அரிசியும் பருப்பையும் கழுவிடலாங்க. கழுவும் போது இப்படி நல்லா பிசைஞ்சு கழுவிடுங்க. அரிசியும் பருப்பையும் கழுவிட்டு சுத்தமா தண்ணியை வடிச்சிருங்க. வடிச்சிட்டுங்க ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த பாத்திரத்துல அரிசியை போட்டு பாலை ஊத்தி குக்கர்ல வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பிரசாதத்துக்கு பாருங்க, தண்ணி சேர்த்து வேக வைக்கிறது இல்லைங்க. இப்ப நம்ம அரிசி எடுத்திருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கப்புல ஒரு 7 கப்பு பால் ஊத்திக்கோங்க. நம்ம காய்ச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாலை சேர்த்துக்கோங்க. பாக்கி பால் இருக்கட்டுங்க. இப்ப இது கூட என்ன சேர்க்கிறோம் அப்படின்னா, ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ போட்டுடலாங்க. போட்டுட்டுங்க தட்டம் வச்சு மூடி வச்சிருங்க. மூடிட்டுங்க இப்படி குக்கர்ல வச்சு 7 சவுண்ட் வர்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கர்ல ஒரு ஸ்டாண்ட் வச்சு அப்புறம் அந்த பாத்திரம் வைங்க, வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 7 சவுண்ட் வரட்டுங்க. பாருங்க, இப்ப நம்ம குக்கர்ல வேக வைக்கிறவங்க இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்ப நீங்க நேரடியா பாத்திரத்திலேயே அரிசியும் பருப்பும் வேக வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துங்க இந்த மாதிரி ஒரு பித்தளை பாத்திரமோ அல்லது ஒரு பொங்கல் தவளை அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி பாத்திரத்திலயும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்துங்க இப்ப குக்கர்ல வேக வச்சு எடுத்திருக்கிறேன். வெந்த பிறகு அப்புறம் இந்த அடுக்குக்கு மாத்தி கலக்கிக்கலாங்க. 7 சவுண்ட் வரட்டுங்க.
குக்கர் 7 விசில் வரட்டுங்க. நம்ம அதுக்குள்ள இந்த வெல்லம் கரைய வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்புலங்க 2 கப்பு வெல்லங்க இந்த மாதிரி குவிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, தண்ணி கொஞ்சமா விடுங்க. பாகெல்லாம் ஒண்ணும் வேண்டியது இல்லைங்க. வெல்லம் கரைஞ்சா போதுங்க. கரைஞ்சு நல்லா கொதிக்கணுங்க, அவ்வளவுதாங்க. கொதிக்கட்டுங்க. வெல்லம் பாருங்க நல்லா கரைஞ்சிருச்சுங்க. கரைஞ்சு கொதிக்குதுங்க. இந்த மாதிரி கொதிக்கணுங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிருங்க. இப்ப என்ன செய்யறோம் அப்படின்னா வடிகட்டிக்கலாங்க. குக்கர் 7 சவுண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம், பாக்கலாங்க. இந்த பாத்திரத்தை எடுத்து முதல்ல நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாங்க. பாருங்க, மேல கட்டத்துல எல்லாம் கொஞ்சம் பால் பொங்குன மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. இந்த பாத்திரத்தோட நீங்க மெதுவா எடுத்து வெளியே வச்சிருங்க. வச்சுட்டுங்க இப்ப நம்ம என்ன செய்யறோம்னாங்க, இந்த பால் பொங்குனது இருக்குது இல்லைங்களா, இது இதோடய ஊத்திருங்க. பாத்திரத்துல ஊத்திட்டு வெந்திருக்குது. நம்ம கரண்டியில இப்படி மசிச்சு விட்டுக்கோணுங்க. நல்லா இப்படி மசிச்சு விட்டுறணும். இப்படி நல்லா கலக்கி மசிச்சு விடுங்க. இந்த பிரசாதம் வந்துங்க அந்த பருக்கையே தெரியக்கூடாதுங்க, பால்லையே வேகணும். நம்ம மிச்சம் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பால் ஊத்தி ஒரு கெட்டியான பாத்திரத்தில் வச்சுதான் வேக வைக்கணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க கரண்டியில. நல்லா குழைய இருக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடிப்பாகம் கெட்டியா இருக்கிற பாத்திரம் எடுத்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாலோட இந்த பிரசாதத்தை இதுல ஊத்திருங்க. ஊத்திட்டு நம்ம மிச்சம் கொஞ்சம் பால் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, மிச்ச பால் அதை வந்துங்க இந்த இதோட ஊத்திருங்க. ஊத்திட்டுங்க நல்லா கலக்கிருங்க. கலக்கிட்டு பாருங்க, அந்த பிரசாதத்துல ஊத்தி அடுப்ப மீடியத்துல வச்சுக்கோங்க. மீடியத்துல வச்சுட்டு கைவிடாம கலக்கணுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா நெய், கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கலக்கணுங்க. மீடியத்திலேயே வச்சுட்டு கலக்குங்க. அரை மணி நேரம் ஆகணுங்க. குழைவா வரணும். அடுப்பு எரியவே கூடாதுங்க. இப்படி கைவிடாம கலக்கிட்டே இருக்கணுங்க. இந்த அரிசி பருக்கையே தெரியக்கூடாதுங்க. இடையில இடையில மட்டும் பால் நெய் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கலக்குங்க. கெட்டி ஆகும்போது கொஞ்சம் இப்படி பால் விட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற நெய்யும் பாலும் ஃபுல்லா பிடிக்குங்க இதுக்கு. இப்படி ஊத்திட்டு கைவிடாம கலக்கிட்டே இருங்க. இந்த பிரசாதங்க பால்ல நெய்யிலேயே வேகணுங்க. பிரசாதம் பாருங்க, பால் ஊத்தி கலக்க கலக்க எப்படி இருக்குதுன்னு. நம்ம குங்குமப்பூ போட்டோம் இல்லைங்களா, பாருங்க லைட் மஞ்சளா இருக்குது. அரிசியும் பாருங்க குழைய வெந்துட்டு வருது பாருங்க. பிரசாதம் வந்துங்க சக்கரை பொங்கல் ஆட்டமும் இருக்காது, பாயசம் ஆட்டமும் இருக்காதுங்க. ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாதிரி இருக்குங்க. இதுல வேலையே வந்துங்க இந்த மாதிரி கைவிடாம கலக்கணுங்க. அதுதான் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு, மனமும் அப்படிதாங்க. இந்த பால்ல இந்த நெய்யில வேகும் போது அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. பாருங்க பிரசாதம் ரெடி ஆயாச்சுங்க. பாருங்க அரிசியும் பாருங்க நல்லா குழைய வெந்துருச்சு பாருங்க. இந்த சமயத்துல நம்ம பாகு வச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, வெள்ளைப்பாகு கரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதைய ஊத்திடலாங்க. வெள்ளைப்பாகு ஆறி இருக்குதுங்க. இப்ப நம்ம இந்த பிரசாதத்தோட சேர்த்திக்கலாங்க. ஏன் ஆறுன்னு வரைக்கும் சேர்த்துறது அப்படின்னா, நம்ம பால் சேர்த்து அரிசியோட வேகும் போதுங்க பிரித்து போயிருங்க, ரெண்டு ஜூடா இருக்கக்கூடாது. அதனால வெள்ளை பாகு வந்து முதல்ல ரெடி பண்ணி வச்சதுனால ஆறி இருக்குதுங்க, அதனால சேர்த்துறங்க. ரெண்டு சூடா சேர்த்திடாதீங்க, இது முக்கியங்க. இந்த பிரசாதம் செய்யும் போது சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் கலக்குங்க. நம்ம பொடிச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா ஏலக்காய், அது இதையோட சேர்த்திடலாங்க. பிரசாதம் ரெடி ஆயாச்சுங்க. இப்போ நம்ம பச்சை கற்பூரம் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை இப்படி பாருங்க கையில போட்டு இப்படி நசுங்க. நசுக்கிட்டு சாமிக்கு செய்யறதுனால இந்த பச்சை கற்பூரம் போடுறோம். விருப்பம் இல்லைன்னா போட வேண்டாங்க. பிரசாதம் செய்யும் போது கண்டிப்பா இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கணுங்க. பிரசாதம் என்ன இப்படி குழைவா இருக்குது, தண்ணி மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது ஆறும்போது கெட்டியாயிருங்க. தவா ஒண்ணு அடுப்புல வச்சுக்கோங்க. வச்சுட்டுங்க மிச்சம் இருக்குது இல்லைங்களா நெய், நம்ம எடுத்து வச்ச நெய்யை இதுல ஊத்திடுங்க. ஊத்திட்டு நெய் காயிட்டுங்க. நெய் சூடாயிருச்சுங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை போட்டுடலாங்க. பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி எல்லாம் பாருங்க பொன்னிறமா வறுத்தாச்சுங்க. இப்ப என்ன பண்றேன், இந்த நெய்யோட அப்படியே இந்த பிரசாதத்துல ஊத்திடுங்க. இவ்வளவுதாங்க அக்காரவடிசல் பிரசாதம் ரெடிங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஆறும்போது கெட்டியாயிருங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. பாருங்க இந்த பிரசாதத்துல பாருங்க அரிசியே தெரியல பாருங்க, அவ்வளவு குலைவா வந்திருக்கு. இந்த மாதிரி வேகணுங்க அரிசி. நம்ம ஊத்துன நெய்யெல்லாம் பாருங்க ஓரத்துல நிக்குது பாருங்க. பிரசாதம் ரெடிங்க. அக்காரவடிசல் பிரசாதம் பாருங்க சூப்பரா வந்திருக்குதுங்க. பாருங்க இந்த பிரசாதம் செய்யும் போது நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம குக்கர்ல வேக வச்சு எடுத்த பிறகு ஒரு பித்தளை பாத்திரங்க, நம்ம எந்த பாத்திரத்துல செய்யறோமோ அந்த பாத்திரம் பாகம் வந்து அடிபாகம் கெட்டியா இருக்கணுங்க. பால் ஊத்தி கைவிடாம கலக்கிட்டே இருக்கணுங்க. நெய்யும் பால் ஊத்தி கலக்கிட்டே இருக்கணுங்க. இனி ஒண்ணு என்ன சொல்ற அப்படின்னா, பாகு ஆறுன பிறகுதாங்க அந்த பிரசாதத்தோட சேர்க்கணுங்க. சூடா ரெண்டு சூடா சேர்க்கும் போது அந்த பால் பிரித்து போயிருங்க. பாருங்க ஒரு கப் ரைஸ் போட்டதுக்கே பிரசாதம் பாருங்க எவ்வளவு வந்திருக்குதுன்னு. பெருமாள் கோயில் எல்லாங்க நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் தாங்க கிடைக்கும். இந்த பிரசாதங்க ஆரம்பத்துல இருந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு டைம் எவ்வளவு ஆச்சு தெரியுங்களா? 3/4 மணி நேரம் ஆச்சுங்க. நம்ம பால் ஊத்தி கலக்கிறது மட்டுமே அரை மணி நேரம் வந்துருங்க. ஆனா இந்த பிரசாதம் செய்யும் போதுங்க வீடே மணக்குதுங்க, ஒரே நெய் வாசனை தான், அவ்வளவு நல்லா இருக்குதுங்க. இதே மாதிரி இந்த அளவுலயே வீட்டுல செஞ்சு பாருங்க. வருகிற ஜனவரி 11ங்க கூடாரவல்லிங்க, அன்னைக்கு இதே அளவுல செஞ்சு சாமி கும்பிடுங்க நல்ல விதமா. உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, நான் பதில் சொல்றேங்க.